Welcome to RR's Yummy Kitchen. இன்றைக்கி RR's Yummy கிச்சனில் ஒரு அவல் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து சிவப்பு அவல் எடுத்துருக்கிறேன். சிவப்பு அவல் வச்சு நம்ம ஒரு பிடி கொழுக்கட்டை இல்லை கார கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் ஈஸியாக. ஃபஸ்ட்டு நான் 2 கைப்பிடி அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்து அதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கிறேங்க. ஊற வச்சுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எடுத்துகிட்டு அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே வந்து நம்ம பச்சை மிளகாய் கொஞ்சம் காரத்துக்கு, சின்ன வெங்காயம், அப்புறம் கேரட். நீங்கள் வெஜிடபிள்ஸ் எதுவும் போடுறதா இருந்தாலும் போடலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்துகிட்டு ஆயில் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடயே வந்து ஒரு கேரட் எடுத்து ஒரு ஆஃப் கேரட் எடுத்து துருவி அதில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு அது கூடயே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கேன். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்க அந்த சிவப்பு அவல் கூட நம்ம வந்து வதக்கின இந்த காய்கறி கலவையை சேர்த்துக்கலாம். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த காய்கறி கலவையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கையால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா எடுத்து பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா மேஷ் ஆயிரும். இப்போ நமக்கு தேவையான கொழுக்கட்டை மாவு ரெடி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன ஷேப்பில் வேணுமோ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நான் இதை பிடி கொழுக்கட்டைன்னு சொன்னதுனால அப்படியே பிடிச்சி அந்த மாதிரி வைக்கிறேன். இட்லி தட்டை எடுத்துகிட்டு நம்ம ஒவ்வொன்றா வந்து கொழுக்கட்டையை பிடிச்சி இந்த கார கொழுக்கட்டையை அப்படியே வைக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றா பிடிச்சி சுற்றி வச்சுட்டு நம்ம கொப்பரையில் ஆவி வந்தோடனே எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு 10 or 15 minutes வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான டேஸ்டியான சூப்பரான காரமான கார பிடி கொழுக்கட்டை ரெடி. சிவப்பு அவலில் பண்ணதுனால டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், thank you.